சுடு தண்ணீரில் குளிப்பதால் இவ்வளவு பிரச்சனைகள் வருதா? ஒரு சிலர் தினமும் குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பாங்க. ஒரு சிலர் குளிர்காலம், வெயில்காலம், மழைக்காலம் எதுவா இருந்தாலும் சுடு தண்ணீர்ல தான் குளிப்பாங்க. அந்த வகையில அதிகமா குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது நல்லதா, சுடு தண்ணீரில் குளிப்பது நல்லதா அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். மழைக்காலத்துல, குளிர்காலத்துல கண்டிப்பா சுடு தண்ணீர்ல தான் குளிக்கணும். குளிர்ந்த தண்ணீர்ல கண்டிப்பா குளிக்கவே முடியாது. ஆனா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை தணிக்க தான் நம்ம குளிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதிகமா கொதிக்கிற சுடு தண்ணீர்ல குளிச்சா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையவே குறையாது. உடற்பயிற்சி அதிகமா செய்யறவங்க உடற்பயிற்சி முடிச்சதும் குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது தான் ரொம்ப நல்லது. அப்பதான் உடம்புல இருக்கக்கூடிய அசதி எல்லாமே சரியாகும். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணீர் வைத்து குளித்தால் உடம்பில் இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்வாங்க. என்னதான் அது ஒரு வகையில உண்மையாக இருந்தாலும் கொதிக்கின்ற சுடு தண்ணீர்ல நம்ம குளிக்கிறதால நமக்கு தோல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வரும். தோலில் ஈரப்பதம் குறைந்து தோல் வறட்சியாக காணப்படும். கொதிக்கின்ற சுடு தண்ணீர்ல தலைக்கு குளிக்கிறதால கண்டிப்பா நிறைய முடி கொட்டுதல் பிரச்சனையும் ஏற்படும். இந்த மாதிரி சுடு தண்ணீர்ல குளிக்கிறதாலையும் குளிர்ந்த தண்ணீர்ல குளிக்கிறதாலையும் நிறைய நன்மைகளும் இருக்கு, நிறைய தீமைகளும் இருக்கு. ஆனா அதிகமா அடிக்கடி காய்ச்சல், சளி பிரச்சனை இருக்கிறவங்க, சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா குளிர்ந்த தண்ணீர்ல குளிக்கவே கூடாது. அப்புறம் எப்படிதான் குளிக்கிறது அப்படின்னு கேட்டா மிதமான சூட்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல குளிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக குளிர்ந்த தண்ணீர்லையும் குளிக்க கூடாது, அதிக கொதிக்கின்ற தண்ணீர்லையும் குளிக்க கூடாது. ரெண்டுமே கொஞ்சம் நார்மலா இருக்க மாதிரி தான் பாத்துக்கணும். இந்த விஷயங்களை நீங்க பின்பற்றினால் கண்டிப்பா உங்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகளும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும்.